தற்போது அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பழனி முருகன் கோயிலில் பங்குனி உத்திர திருவிழாவினுடைய முக்கிய நிகழ்ச்சியான முருகன் வள்ளி தெய்வானை திருக்கல்யாண நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணத்தில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த காட்சிகளையும் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை பழனி செய்தியாளர் தங்கராஜ் வழங்க இருக்கிறார். வணக்கம் தங்கராஜ்.
வணக்கம். பழனி முருகன் கோயில் பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான முருகன் வள்ளி தெய்வானை திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். முருகனின் ஆறு படை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோவில் விமர்சையாக கொண்டாடப்படும் திருவிழாக்களில் ஒன்று பங்குனி உத்திர திருவிழா கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பங்குனி உத்திர திருவிழா பத்தாம் நாளாக திருவிழாவாக நடைபெற்று வருகிறது. பங்குனி உத்திர திருவிழா காலங்களில் பக்தர்கள் பலரும் ஈரோடு கொடுமுடியிலிருந்தும் தீ தீர்த்த காவடிகளிலும் வந்திருந்த நிலையில் இன்று முருகன் வள்ளி தெய்வானை திருமண நிகழ்ச்சி மாலை அடிவாரத்தில் நடைபெற்றது. முன்னதாக முருகன் வள்ளி தெய்வானை சந்தனம், பஞ்சாமிர்தம், தேன் பூ உள்ளிட்ட வகையான பொருட்களை வைத்து சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனை நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்யப்பட்டு பின்பு பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு நாளை ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு மேல் தேரோட்டம் நடைபெற உள்ளது.
கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பாதுகாப்பு குறித்த ஏற்பாடுகள் எந்த அளவிற்கு நடைபெற்று வருகிறது? கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணலாம்.
பழனி தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலிருந்து பக்தர்கள் வருகை தர உள்ள நிலையில் பாதுகாப்பிற்கான சுமார் ரெண்டாயிரம் போலீஸ் பாதுகாப்பு பணியிலிருந்து ராமநாதபுரம், தேனி உள்ளிட்ட மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து போலீஸ் பலத்த பாதுகாப்புடன் போடப்பட்டு இரண்டு நாட்கள் காவல்துறை கடும் போக்குவரத்து நெரிசலிலிருந்தும் பக்தர்களையும் பாதுகாத்து வந்துள்ளனர்.
கூடுதல் தகவல்களை வழங்கியதற்காக நன்றி தங்கராஜ்.
கொள்ளப்படுகிறார்கள். படுகிறது. பெண்கள் கழுத்தில் அணிந்திருக்கும் நகைகள், குழந்தைகள் குழந்தைகள் அணிந்திருக்கும் நகைகள், ஹேண்ட்பேக், பர்ஸ் இவற்றை.